அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சித்தர்கள் எழுதிய பாடல்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஜோதிடம், மருத்துவம், யோகம் இது சம்பந்தமான பாடல்கள் தான் சித்தர்கள் பெரும்பாலும் இயற்றியிருப்பாங்க. அதில் நிறைய சித்தர்கள் பாடல்கள் இயற்றிருக்கிறாங்க, சிலர் பாடல்கள் இயற்றாமல் இருக்கிறாங்க, சிலர் எழுதிய பாடல்கள் நமக்கு கிடைக்காம இருக்கு. பெரும்பாலும் இவை ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்ட பாடல்களாக இருந்திருக்கணும். பழைய தமிழ் பாடல்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தம், எதுகை மோனை, சீர் இதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்பட்டிருக்கும். ஆனால் சித்தர்கள் எழுதிய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகமான முக்கியத்துவம் அப்படின்றது வந்து இருக்காது. சாதாரணமாக நம்முடைய புழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் போட்டு தான் இவர்கள் வந்து பாடல்கள் எழுதுவாங்க. ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த பொருள் அப்படின்றது மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. சாதாரண வார்த்தைகளில், புழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் சொல்லியிருந்தாலும் அது கொடுக்கக்கூடிய அர்த்தம் அப்படின்றது வந்து மறைமுகமாக இருக்கும், முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பெண் தெய்வம் பற்றி சொல்லியிருப்பாங்க. வாழைப்பெண் தெய்வம் அப்படின்றது வந்து kundalini சக்தியை தான் அவங்க வந்து வாழைப்பெண் தெய்வம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் வந்து ஒரு நாடி ரகசியம் சொல்லி ஒரு வீடியோ ஏதோ போட்டிருந்தேன். அதாவது சுழுமுனை, இடங்களை, பிங்களை அந்த நாடிகள் பற்றின விஷயங்கள் வந்து சித்தர்கள் பாடல்களில் இருக்கும். வழிபாட்டு முறைகளை வந்து எதிர்த்திருப்பாங்க. இந்த மாதிரி தான் பெரும்பாலும் சித்தர்களினுடைய பாடல்கள் இருக்கும். சரி, இனி அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அந்த பாடல்களுக்கான விளக்கங்கள் என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். நன்றி.